இந்த க்ஷேத்திரத்துக்கு பாஸ்கர க்ஷேத்திரம்னு ஒரு திருநாமம். சூரியனாலேயே பெயர் பெற்ற ஊர். சூரியனுக்கு கர்வம் அதிகமாக போச்சான். கர்வத்தை அடக்கிறதுக்காக ரிஷிகள்லாம் பிரார்த்திக்கிறார். பெருமாள் தன் வலக்கையில் இருக்கிற சக்கராயுதத்தை சொன்னார். வேகமாக சுற்றி சுழன்று கொண்டு சக்கராயுதம் வந்து இன்னைக்கு கும்பகோணத்தில் சக்கர தீர்த்தம்ங்கிற இடம் இருக்கு. சக்கர படித்துறை முக்கியமான படித்துறை. அங்கு போய் உள்ள புகுந்தார். அங்கிருந்து அந்த தீர்த்தமும் உருவாச்சு. இந்த தீர்த்தம் சூரியனுடைய தாபம். அவர் எல்லாரும் எவ்வளவு தூரம் தகிச்சுன்னு இருக்கார். அந்த வெப்பத்தை எல்லாம் போக்கினார். அதே பெருமாள் சக்கரபாணியாக சேவை சாதிக்கிறார். சக்கரபாணி திருக்கோயில் முக்கிய திருக்கோவில். விஜயவல்லி நாயகியோடே கூட சக்கரபாணி பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். சுதர்சனவல்லி விஜயவல்லி தாயார். விஜயவல்லி தான் தனிக்கோவில் நாச்சியார். அவசியம் யார் கும்பகோணத்துக்கு போனாலும் 3 க்ஷேத்திரங்களையும் சேவிக்கணும். சக்கரபாணி பெருமாள் தனியாக இருக்கார். அவர் வேற யாரும் இல்லை. சாரங்கபாணி பெருமாள் கையில் பிடிச்சிருக்கிற சக்கரமே தான் சக்கரபாணி பெருமாள். அவர் தான் சக்கரபாணி. ஐஸ்வர்யம் வேணும்னாலும் ஆயுள் வேணும்னாலும் ஆரோக்கியம் வேணும்னாலும் சக்கரபாணியை பிரார்த்திக்கணும். சக்கரத்தாழ்வாரை கேட்டுண்டால் ஸ்புரத் சஹசிரார சிகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோட்டி துல்லியம் சுரத்விஷாம் பிராணவிநாசி விஷ்ணோஹோ சக்கரம் சதாகம் சரணம் பிரபத்யே என்ன நித்தியம் கொண்டாடுற இல்லையோ, அந்த பெருமாளே சக்கரபாணியாக சேவை சாதிக்கிறார்.